ஆவடி அருகே ஐயா ஆதிமூல வைகுண்ட சுவாமியின் பதினேழாம் ஆண்டு கார்த்திகை பெருந்திருவிழா மேலக்காத்தலுடன் கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த சேக்காடு பகுதியில் அமைந்துள்ள ஐயா ஆதிமூல வைகுண்ட சுவாமி பதினேழாம் ஆண்டு பெருந்திருவிழா ஆலய நிர்வாகி பர்குணம் அவர்கள் தலைமையில் ஐயா வைகுண்டரின் பதினேழாம் ஆண்டு திருவிழா மூன்று நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று சேக்காடு ஐயா ஆதிமூலம் ஆலயத்தில் ஐயா வைகுண்டருக்கும் பல்வேறு பழங்கள், புஷ்பங்கள், இளநீர், பன்னீர் போன்ற படையல் வைத்து அலங்கரிக்கப்பட்ட ஆலயத்திலிருந்து புறப்பட்ட சாமி ஐயா வைகுண்டரின் ஊர்வலம் கவரப்பாளையம் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஆலயத்துக்கு வந்தடைந்தது. ஆலயத்தில் ஐயா வைகுண்ட சுவாமி அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் அமர்ந்து மேலதாளங்களுடன் ஐயா வைகுண்டரின் சிறப்பு பிரார்த்தனையும் பூஜைகளும் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆலய பக்தர், கடந்த பத்து ஆண்டுகளாக ஆலயத்துக்கு வந்து செல்வதாகும். நான் படிப்பு முடித்ததும் ஐயாவின் அருளாலும் அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் தருவதாகும். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் இங்கு வேண்டினால் முற்றிலும் தீர்ந்து விடுவதாகும். மேனத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகளும் பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டனர். பின்பு அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டன.